சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியின் தலைவர் அன்பு தம்பி வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய கழகத்தினுடைய துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மாநிலங்களவை உறுப்பினரும் மிகச்சிறந்த சொற்பொழிவாளருமான ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்களே, புரட்சி கவிஞர் விருதை பெறவிருக்கின்ற திராவிட இயக்கத்தின் பாவேந்தர் பரம்பரை கவிஞர் மரியாதைக்குரிய ஐயா கவிதை பித்தன் அவர்களே, ஊடகத்துறையில் இருந்து உரத்து குரல் கொடுத்து இன உணர்வு கொள்கைகளை நாள்தோறும் முழங்கி வரும் அன்பு தம்பி செந்தில்வேல் அவர்களே, இணைப்புரை ஆற்றுகின்ற நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு தங்கை மதிவதனி அவர்களே, வழக்கறிஞர் நமது செயலவை தலைவர் வீரமர்த்தினி அவர்களே, இந்த விழாவின் சிறப்புரையை நிகழ்த்தவிருக்கின்ற நம்முடைய வழிகாட்டியும் திராவிட இயக்கத்தின் கலங்கரை விளக்கமாக இயக்கங்களால் பாராட்டப்படும் நமது ஆசிரியர் ஐயா அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் தொடக்க உரை நிகழ்த்த வேண்டும் என்று அவர்கள் முனைப்புடன் இருக்கிறார்கள். ஆசிரியர் ஐயா அவர்கள் சற்று பொறுக்கும்படி அவர்களுக்கு அன்புடன் அறிவுறுத்தினார்கள். அவர்களது நேரத்தை கருதி நான் மிக சுருக்கமாக என்னுடைய உரையை வழங்கவிருக்கின்றேன். புரட்சி கவிஞருடைய கவிதைகள் என்பவை நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய ஒரு சுவாச காற்று, அது என்ன பேர் வேண்டுமானாலும் சொல்லலாம். எப்படி தந்தை பெரியாருடைய உரையும் உழைப்பும் எழுத்தும் இந்த இயக்கத்தை உருவாக்கியதோ அதை மக்களிடம் கொண்டு சேர்த்ததில் மிகப்பெரிய ஒரு வடிவம் எடுத்து அந்த மேடையில் பேசக்கூடிய திராவிட இயக்க பேச்சாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் புரட்சி கவிஞருடைய கவிதை என்பது ஒரு பெரும் படை கருவியாக அமைந்தது. அவருடைய உரைகளால் வளர்ந்த பேச்சாளர்கள் பலர் உண்டு. அவர்களில் எனக்கும் ஒரு இடம் உண்டு. அந்த வகையில் தமிழெங்கள் உயர்வுக்கு வான் என்று 2 நாட்களுக்கு முன்னால் நான் உரையாற்றினேன். உண்மையிலேயே புரட்சி கவிஞர் பிறந்த நாள் விழாவுக்காக மலேசிய அரசு நடத்திய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்து, அப்போதான் நான் முதன் முதல்ல பாஸ்போர்ட் எடுத்து உண்மையிலேயே விமானத்தில் பறந்தேன். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்று புரட்சி கவிஞருடைய கவிதைகள் தந்தை பெரியாருடைய சிறகுகளில் எனக்கு உண்மையிலேயே வானில் பறக்கக்கூடிய வாய்ப்பை அளித்தது. அதே போல் மறைந்த முத்தமிழ் அறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் 1990ஆம் ஆண்டு புரட்சி கவிஞர் விருதினை தமிழக அரசு சார்பாக வழங்கினார்கள். இந்த அடையாளங்கள் இன்று வரை தொடர்வது எனக்கு மிகுந்த பெருமையையும் உயர்வையும் அளிப்பதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் புரட்சி கவிஞருடைய 135ஆம் ஆண்டு பிறந்த நாள், இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு ஒலிக்கும் அவர் கவிதைகள். இன்னைக்கு என்ன புதிய ஒரு திருப்பம் என்று சொன்னால், புரட்சி கவிஞரை கொண்டாடுவதற்கு எல்லோரும் போட்டி போடுகிறார்கள். இன்னும் சில பேர் நம்ம கிட்டயே வந்து நீங்க ஏன் அவரை பத்தி பேசுறீங்கன்னு வேற கேக்குறாங்க. அவ்வளவு அறிவாளிகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு புரியுது. அவருடைய உள்ள கிடக்கை என்ன என்பதற்கு நான் ஒரு 2-3 செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன். 1957ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் சாதியை காப்பாற்றும் அரசியல் சட்ட பிரிவுகளை எரிப்பேன் என்று அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பை தொடர்ந்து இரண்டு முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள் நடந்தன. ஒன்று, அதுவரையில் இதற்கு ஒரு சட்டம் இல்லை, அதை எந்த குற்றத்தில் தண்டிப்பீர்கள் என்று கேட்டால் காங்கிரஸ் அமைச்சரவை திகைக்கிறது, நாங்கள் கடுமையாக தண்டிப்போம் என்கிறார்கள். எந்த சட்டத்தில் தண்டிப்பீர்கள்? அதற்கு ஒரு பிரிவே இல்லை. அதற்காக இந்த அரசியல் சட்டம், தேசிய கொடி போன்ற தேசிய சின்னங்களை அவமானப்படுத்தினால், அவமரியாதையாக நடந்தால் அதற்கு 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனை என்ற சட்டம் உருவாக்கப்பட்டது. இன்னொன்று, அன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த, வலிமை மிக்க பிரதமராக இருந்த நேரு அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது திருச்சிக்கு சென்று அங்குள்ள நீதிபதி உட்பட பலரை அழைத்து, இவர்களையெல்லாம் சும்மா விடக்கூடாது, நீங்கள் கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று பேசினார். அத்தோடு தந்தை பெரியார் அவர்களை, அவருக்கு என்ன வயசாகிவிட்டது, ஒன்னும் மூளை வேலை செய்யல, ஆகையினால் அவரை மூட்டை முடிச்சை கட்டி கொண்டு நாட்டை விட்டு போக சொல்லுங்கள் என்று பேசிவிட்டார். இந்த பேச்சு அவ்வளவு கடுமையான எதிர் விளைவுகளை தமிழ்நாட்டில் உண்டாக்கியது. அந்த எதிர் விளைவுகளில் இளைஞர்கள் சிறை சென்றது, நேருவை எதிர்த்து கருப்பு கொடி காட்டியது, இந்த போராட்டங்கள் ஒரு புறம். ஆனால் ஒரு கவிஞர் மேடையில் பிரதமர் நேருவினுடைய படத்தை எரித்தார் என்று அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த படத்தை மேடையிலே எரித்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த வழக்கு நடக்கும் பொழுது ஒரு 4 பக்க அறிக்கை வாக்குமூலமாக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கிறார். அந்த வாக்குமூலத்தினுடைய தொடக்கம், நான் தமிழ்நாட்டில் இயங்கி வரும் திராவிடர் கழகத்தினுடைய தொண்டன், நான் திராவிடர் கழக உறுப்பினர், பெரியாரின் தொண்டர். இப்படி இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிற நேரு அவர்கள் தந்தை பெரியாரை அவமானப்படுத்தி பேசிவிட்டார். அது எல்லோரையும் போல எனக்கும் கோபம் வந்தது. ஆகவே நான் மேடையிலே அந்த படத்தை, அவருடைய படத்தை, நேரு அவர்களுடைய படத்தை கையிலே வைத்துக் கொண்டு பொதுமக்களை பார்த்து, இவரை என்ன செய்யலாம், இவரை மதிக்கலாமா என்று நான் கேட்டேன். அப்பொழுது மக்கள் கோபமாக அந்த படத்தை கொளுத்து கொளுத்து என்று எனக்கு ஆணையிட்டார்கள். ஆகவே நான் கொளுத்தினேன். எப்படி ஒரு வாக்கு மூலம் நீதிமன்றத்தில் தந்தை பெரியாருக்கு இப்படி ஒரு இழிவு நேர்ந்தால் அதை நாங்கள் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அரசியல் தலைவர்கள் எவ்வளவு உயரத்தில் இருக்கலாம், எவ்வளவு பெரிய பதவியிலும் இருக்கலாம், எங்களுக்கு அது துச்சம், அது பெரிது அல்ல, நாங்கள் அதை கண்டு அஞ்சுபவர்கள் அல்ல என்று மேடையில் பேசலாம். ஆனால் ஒரு கவிஞர் அப்படி ஒரு புகைப்படத்தை எரித்து அதற்காக வழக்கு நடந்து அந்த வழக்கில் இப்படி ஒரு வாக்குமூலம் தாக்கல் செய்தார். அவர்தான் புரட்சி கவிஞர். அவருடைய விழா நடக்கக்கூடிய இந்த வாரம் தமிழ்நாடு அரசு தமிழ் வாரமாக அதனை அறிவித்து கொண்டாடுவதற்கு நாம் நன்றி தெரிவிக்கிறோம். இன்னும் சொன்னால் பல பேர் இன்றைக்கு கூட நம்முடைய தோழர்கள் எப்பொழுதும் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும், சண்டை போடும் பொழுது, நமக்குள் சண்டை போடும் போது, இப்ப பேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, நினைச்சதெல்லாம் எழுதுறது, யார் மேல கோபம் வந்தாலும் உடனே எழுதி போட்டுறது. இதெல்லாம் யாருக்கு பயன்படும்னா நாளைக்கு எதிரிக்கு பயன்படும். நாளைக்கு நம்ம சரியா போயிடுவோம். ஏன்னா நம்ம பழக்கமே அப்படிதான். நம்ம ரகசியமா சண்டை போடுறவங்களே கிடையாது, எல்லா சண்டையும் வெளிப்படையாதான் போடுறது. நாம சரியாயிடுவோம். ஆனால் இதை எடுத்துக்கொண்டுதான் எதிரிகள் நாளைக்கு பேசுவார்கள். அப்படியாக ஒரு கவிஞராக அவர் பல நேரங்களில் பல தலைவர்களை கடுமையாக பேசியிருக்கிறார். ஆனால் இந்த திராவிட இயக்கத்தினுடைய தனித்தன்மை என்ன என்றால், இன்றைக்கு யாரை காட்டுகிறார்களோ புரட்சி கவிஞர் கலைஞரை பற்றி பேசினார், இப்படி எழுதினார் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் புரட்சி கவிஞருடைய கவிதைகளை நாட்டுடைமை ஆக்கினார். எல்லாம் அடிச்சு படிச்சுக்கங்கப்பா, ஒன்னும் ரகசியமே இல்லை. அப்படிதான் இது நடந்தது. நாங்கள் ஒன்றாக இருப்பவர்கள், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே என்பதை எல்லா இடத்திலும் அறிவிப்பதற்கு கலைஞர் அவர்கள் இதனை பயன்படுத்தி புரட்சி கவிஞர் கவிதைகளை நாட்டுடைமையாக்கினார். மே தினத்தோடு சேர்ந்து வருவது அவருடைய பிறந்த நாள். 1930ஆம் ஆண்டு எப்படி தந்தை பெரியாரோடு அவருடைய இணைப்பு இருந்தது என்றால், ஐயா அவர்கள் பொது உடைமை இயக்க அறிக்கை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மேனிபெஸ்டோ, அதனுடைய சுருக்கம் வெளியாகிறது. அதனை இந்தியாவிலேயே முதலில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார். அதே காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்றம் என்பதை கருத்தாக கொண்டு சமத்துவ பாட்டு என்று புரட்சி கவிஞர் எழுதிய அந்த பாடல் இன்றைக்கும் பொருத்தமான ஒரு கவிதை. அவ்வளவு ஒரு நீண்ட கவிதை. மக்களுக்கு ஏற்றத்தாழ்வு நீங்க வேண்டும். நாம் எப்பொழுதும் 4 வரி சொல்லுவோம் இல்லையா? ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆயிடுவார். இந்த கவிதை அதனுடைய தொடக்கம் எப்படி வரும் என்றால், ஒரு கோர்ட் சீன், நீதிமன்ற காட்சி. அந்த நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டில் யார் நிற்கிறார்கள் என்றால் உலகம் நிற்கிறது. இந்த உலகத்தினுடைய பழைய முதலாளியான உலகப்பன் நிற்கிறார். பகுத்தறிவு மன்றத்தில், அந்த நீதிமன்றத்திற்கு பகுத்தறிவு மன்றம் என்று பெயர். பகுத்தறிவு மன்றத்தில் உலகப்பன் என்ற பழைய முதலாளியினை நிறுத்தி அந்த பழைய முதலாளியிடம் பகுத்தறிவாளர் கேள்வி கேட்கிறார். அவர்தான் புரட்சி கவிஞர். அந்த பகுத்தறிவு உலகப்பனை பார்த்து கேட்கிறார், பகுத்தறிவு மன்றத்தில் உலகம் என்ற பழைய முதலாளியினை நிற்க வைத்து முதற் கேள்வி, மிகுத்திருந்த உன் நன்சை புன்சை யாவும் வெகு காலத்தின் முன்னே மக்கள் யாரும் சுகித்திருக்க குத்தகைக்கு விட்டதுண்டோ? அப்படி முதல் கேள்வி. உலகப்பன் ஆமாம் என்றான். சாட்சி கூண்டுல நிக்கிறவர் அவ்வளவு ஆமா சொல்லணும், இல்லதான் சொல்லணும். அதுக்கு மேல சொன்னா வக்கீல் தப்பர் மரியாதையா பதில் சொல்ல அப்படிங்கிறார். நீ முன்னாடி எல்லாருக்கும் குத்தகைக்கு விட்டையா, பிரிச்சு கொடுத்தியா? ஆமாம் என்றான். வகுத்த அந்த குத்தகைக்கு சீட்டும் உண்டோ வாய்ச்சொல் தானோ என்றேன். எழுதி ரசீது கொடுத்தியா? இல்ல வாய்ச்சொல்லா. வாய்ச்சொல் தான் என்றான். குத்தகைக்காரர் தமக்கு குறித்த எல்லை குறித்தபடி உள்ளதுவா? அன்னைக்கு போட்டு கொடுத்த, இன்னைக்கு எல்லாருக்கும் குறித்தபடி இருக்குதா என்று கேட்டால் உலகப்பனுக்கு கொஞ்சம் குழப்பம்.
உலகப்பன் பதில் சொல்கிறார், கைத்திறனும் வாய்த்திறனும் கொண்ட பேர்கள் கண்மூடி மக்களது நிலத்தை எல்லாம் கொத்திக்கொண்டு ஏப்பமிட்டு வந்ததாலே கூலி மக்கள் அதிகரித்தார். என்ன செய்வேன்? பொத்தலிலை களமானார் ஏழை மக்கள், புனல் நிறைந்த தொட்டியை போல் ஆனார் செல்வன். இதுக்கப்புறம் செல்வம் சேருது, ஒரு இடத்துல போய் சதுராடுது. அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதிராடும் தேவடியாள் போல் ஆடிற்று. தரித்திரரோ புழுவை போல் துடிக்கின்றார்கள். இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான். வக்கீல் கேட்கிறார், இந்நிலையில் இருப்பதனால் உலகப்பா நீ புதுக்கணக்கு போட்டு விடு, அந்த லீஸ் எல்லாம் ரத்து பண்ணு, அதுலதான் மாறி போச்சுல்ல, நீ புதுக்கணக்கு போட்டு விடு, பொருளையெல்லாம் பொதுவாக எல்லோருக்கும் குத்தகை செய், ஏழை முதலாளி என்பதில்லாமல் செய் என்று உரைத்தேன். இதுதான் உடனே உலகப்பனுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டு, ஆகாஹா உடனே செய்கிறேன், அதற்கென்ன தடையப்பா? அவருக்கு மகிழ்ச்சி வந்து, ஆழமப்பா உன் வார்த்தை உண்மையப்பா, அதற்கென்ன தடையப்பா, இல்லையப்பா, ஆழமப்பா உன் கருத்து மெய்தானப்பா, அழகாயும் இருக்குதப்பா, நல்லதப்பா, தாழ்வுயர்வு நீங்குமப்பா என்று சொல்லி தகதகவென ஆடினான் சிரித்து. உலகப்பன் அப்படியே வழி கண்டுபிடிச்ச எல்லா லீஸையும் கேன்சல் பண்றேன், இனிமே கார்பரேட் கிடையாது, அம்பானிக்கு கொடுத்ததெல்லாம் ரத்து, அதானி எல்லாம் காலி, மக்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்குறேன் என்று உலகப்பன் சொல்லுகிறார்.
அவங்க ஓகேவா?
குதிக்கிறார் தகதகவென சிரித்து.
அது முதல்ல கவிஞர் பேசும்போது
இப்போ வழக்கறிஞர், பகுத்தறிவு வழக்கறிஞர் கேட்கிறாரு, பா ரொம்ப ஆடாதப்பா, அவ்வளவு சீக்கிரம் விட்டுற மாட்டாப்பா, கார்பரேட் முதலாளி இல்லையா, பக்கத்துல பிரதமர் கூட இருக்காரு இல்லையா, நம்ம கிட்ட எல்லாம் இருந்தா புடிங்க, அவங்கள்ட்ட தானே குடுக்குறாங்க, கல்வி கடனை ரத்து பண்ண மாட்டாங்க, அவங்க கடனை வாரா கடன் அப்படின்னு அறிவிச்சிருவாங்க.
இல்லையா? ஆகல. வேதம்.
இப்ப இவங்ககிட்ட போய் நீ என்ன அப்படின்னா சீக்கிரம் நடக்காதுப்பா, ஆடுகின்றாய் உலகப்பா, யோசித்துப்பார், ஆர்ப்பாட்டக்காரர் இதை ஒப்பாரப்பா, தேடப்பா ஒரு வழியை என்று சொன்னேன். ஜெகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான். நினைக்கிறாங்கல்ல, ஐயோ இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதா, அப்படிதான் உலகப்பன் யோசிக்கிறார். அப்பதான் பகுத்தறிவு வழக்கறிஞர் சொல்லுகிறார், பயப்படாதப்பா, ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிடுவார் உணரப்பா நீ என்று இப்படி ஒரு பகுத்தறிவு மன்றத்துல ஒரு வழக்கை நடத்தி உலகப்பனை மாற்றுகிற வல்லமை கருத்து கொள்கலமாக புரட்சி கவிஞரிடம் இருந்தது. அதற்கு காரணம் ஈரோட்டு இறைவன் சொல் கேட்க வேண்டும் என்று ஒரு பாட்டு எழுதினார். பெரியாரை பிழையாதே, இது ஒரு கவிதையுடைய தலைப்பு. ஈரோட்டு இறைவன் சொல் கேட்க வேண்டும், இது இன்னொரு கவிதையில் அவர் சொன்ன அந்த அறிவுரை. இத்தனையும் கேட்டு அவர் காட்டிய அந்த புது வெளிச்சம்தான் இன்று வரை நூற்றுக்கணக்கான கவிஞர்களுக்கு கருது பொருளாக எழுது பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. பெண் குழந்தையை பார்த்தாலே பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வரல் முயற்கொம்பே, இதுதான் இலக்கணம் என்று பெண்ணுரிமைக்கு அவர் கொடுத்த அந்த வரையறை. மூடத்தனத்தில் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகமே. அது வரைக்கும் பெண் குழந்தைக்கு கல்யாண பாட்டு பாடி இருக்காங்க. குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தையை பார்த்து ஒரு தாய் பாடுகிறாள், மாப்பிள்ளை பாக்கியம் யாருக்கம்மா, இது தொட்டில்ல. மதுரை மீனாட்சி மணிக்கரத்தில் மெல்ல தவழுகின்ற செல்லக்கிளியே அவள் முத்து மூக்குத்தி ஒளி அழகை அப்படின்னு பாடிய அந்த குழந்தையை பார்த்து கேக்குறாங்க, மாப்பிள்ளை பாக்கியம் யாருக்கம்மா, மன்மதன் யார் இந்த தேருக்கம்மா அப்படின்னு. அந்த மாதிரி பாடிக்கொண்டிருக்கிற ஊர்ல அந்த குழந்தையை பார்த்து மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகமே, புண்ணில் சரமெடுக்கும் பொய்மதத்தின் கூட்டத்தை கண்ணில் கனல் சிந்தி கட்டழிக்க வந்தவளே, நாய் என்று பெண்ணை நவில்வார்க்கு இப்புவிக்கு தாய் என்று காட்ட தரணிக்கு வாய்த்தவளே, வாயிலிட்டு தொப்பை வளர்க்கும் சதிக்கிடங்கை கோயில் என்று காசு தரும் கொள்கை தவிர்ப்பவளே, சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி உறங்கு நகைக்கு நீ கண்ணுறங்கு என்று பாடிய அந்த தாலாட்டு பாடல் இன்னும் எத்தனை நூற்றாண்டுக்கும் பெண்களுக்கு தாலாட்டல்ல, எழுச்சி பாடல். அந்த எழுச்சி கவிஞருக்குத்தான், புரட்சி கவிஞருக்குத்தான் இது 135ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா. நம் குடியரசோடு சேர்ந்து வளர்ந்த அந்த கவிதை அருவி, அந்த கவிதை பேரருவி, நாம் வாழ வைத்த இந்த தமிழ் பயிர், வாழ வைத்த பகுத்தறிவு பயிர், உருவாக்கிய சுயமரியாதை சுடர் என்றும் அணையாமல் புகழ் பாடுவதற்கு வாய்ப்பாக ஒரு வார காலம் தமிழ் வார விழாவாக அறிவித்த தமிழ்நாடு அரசுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி முதல்வர் அவர்களுக்கு நம்